நலவாரிய தொழிலாளர்களின் எழுபது லட்சம் தரவுகள் அளிக்கப்பட்டு உள்ளதை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். தொழிற்சங்க கூட்டமைப்பு பேரவை பொதுச் செயலாளர் ஞான பன்னீர்செல்வம் தஞ்சையில் பேட்டி. நலவாரிய தொழிலாளர்களின் எழுபது லட்சம் தரவுகள் அளிக்கப்பட்டுள்ளதை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று தென்னிந்திய தொழிலாளர் நலன் சார்ந்த தொழிற்சங்க கூட்டமைப்பின் பேரவை மாநில பொதுச் செயலாளர் ஞான பன்னீர்செல்வம் கூறினார். டெல்டா மாநிலத்திற்கு உட்பட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கண்காணிப்பு குழுவின் சார்பில் தஞ்சை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பு பேரவையின் கௌரவ தலைவர் து கிருஷ்ணசாமி வாண்டையார் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ஞான பன்னீர்செல்வம், தலைவர் ஆனந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தென்னிந்திய தொழிலாளர் நலன் சார்ந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு பேரவையின் பொதுச் செயலாளர் ஞான பன்னீர்செல்வம் செய்தியாளர்களிடம் பேசினார்.